Mahendran Muni YouTube சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
கோவில்பட்டி இனாம் மணியாச்சி லிங்கமாரியம்மன் கோவில் ஆடி பெரும் திருவிழாவை முன்னிட்டு வில்லிசை நிகழ்ச்சியானது ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. வில்லிசை மன்னன், வில்லிசை வேந்தன், தென்னாட்டு வில்லிசை கலைஞர் ஐயா கணேசபாலகன் என்கின்ற சிவபாலகன் அவர்களின் வில்லிசை நிகழ்ச்சியானது வெகு சிறப்பாக இப்போ.
காளி கண்ணீரை ஒரு வாரத்துல வடிச்சா பாருங்க.
சரி,
அப்ப மாறி சொல்லுதா, ஏட்டியா காளி எவான்னு சொன்னா பாருங்க.
என்ன சரி,
அப்ப பார்வதி இன்னொரு தடவை சொல்லுதா, ஏட்டிய தங்கைமார்களா நல்லா கேட்டுக்கோங்க, இந்த பூமியில நாம் பார்வதியாக பிறந்து பகவானுக்கு வாக்கப்பட்டு ஏயா தில்லையில நடனம் ஆடையில என்னை தவிக்க விட்டாரு.
என்ன சாமி? ஆமாக்கா, சொல்லுங்க. ஆமையா, என்ன சாமி? அடடடா.
ஒரு பிறவியில அந்த மாசாணத்துல என்ன மாசான பேச்சியாக தவிக்க விட்டாரு.
ஆமா சாமி.
மற்றொரு பிறவியில தர்க்கனுக்கு மகளா தாட்சாயணியா பிறந்து தவிக்க விட்டாரு.
சரி
அடுத்த ஒரு பிறவியில மலையரசனுக்கு மலைமகள் பார்வதியாக பிறந்து என்னை தவிக்க விட்டாரு.
சரி,
ஆனா இப்பிறவியில ஆண்டவன் என்னை இப்படி தவிக்கல்லோ விட்டுட்டாரே,
ஆமா சாமி. அன்னையில இருந்து இன்னைக்கு வரைக்கும் இந்த போல பார்த்தா இருக்க வர கல்யாணம் முடிச்சு மோல் பட்டதுதான் மிச்சம் கேட்டீங்க.
நான் என்ன செய்ய? ஆஹா, பார்வதி கண்ணீரை விடிச்சா பாருங்க.
சரி, எப்படி?
அட்டமகாளி எட்டு பேருட்டையும் சொல்லுதா, என் காளியம்மா என் மாறி ஏட்டி முப்படாதி என்ன சொல்லுதா பாருங்க.
என்ன சாமி? என்னம்மா? என்னக்கா? சொல்லுக்கா.
நம் பாலுவத்தி பாத்தி எட்டி ஒரு பாக்கு மரம் ஒண்ணு வைத்து பாக்கு மரம் தரங்கிறேன் பகவான் பாதினாலே வாழற நான் நெல்லி நோக்கி பாத்தி ஏன் நெல்லி மரம் ஒன்று வை அந்த நெல்லி மரம் தழங்கிறேன் புருஷன் நெடுநாளை வாழறையோ நாம் பாவி சண்டாளி ஏ என்ன பாவம் செய்தேனோ நான் அரைச்ச மஞ்சள் கொண்டு அந்த ஆத்துக்கு நான் போனேன்.
எப்படி?
அரசை எல்லா வாசலில எனக்கு ஆறும் வகையா அந்த அரைச்ச மஞ்சள் வீணா நான் குறைச்ச மஞ்சள் கொண்டு அந்த குளத்துக்கு போன என் கொட்டவன் இல்ல வாசலி எனக்கு குளமும் வகையாகும், எனக்கு குளமும் வகையா ஆனா குளச்ச மஞ்சள் வீணாகு.
மஞ்சள் நீராகும்.
பார்வதி சொல்லுதா, ஏடியே அம்மா தங்கையே ஏகாளியர்களே, பாலூத்தி பாத்தி எட்டி பாக்கு மரம் ஒண்ணு வச்சேன், பாக்கு மரம் தளைஞ்சிருச்சு.
எப்படி? ஆமராசா. சரி. ஆமசாமி.
ஏன் புருஷன் பாதி நாள் வாழலைய அரைச்ச மஞ்சள் கொண்ட ஆத்துக்கு நாம் போறோம்னா ஏடி அரசையில் வாசல் ஆறும் பகையாகும் அரைச்ச மஞ்சள் வீணாகும்.
அடடடா. ஆமராசா. என்னக்கா? ஆமசாமி.
குளத்த மஞ்சள் கொண்டு குளத்துக்கு நாம் போனோம்னா என் கொண்டவன் இல்லா வாசலில எனக்கு குளமும் பகையாகும், குளத்த மஞ்சள் வீணாகும் அப்படின்னு பார்வதி அழுதா பாருங்க.
சரி. ஆமராசா. போயிருமேக்கா. சரி.
பாக்கா 8 பேர், ஏ பார்வதி வா கண்ணீரை தொட, ஏமா உன் புருஷனை முக்காலும் சத்தியமா நாங்க காப்பாத்துதோம், நீ வடக்காம போற வேப்ப கொலையை ஓடிச்சிட்டு கைலாச மலைக்கு போ, உன் புருஷன் நீ வாசல கால வைக்கல தண்ணி தண்ணின்னு கேட்டா
என்ன? ஆமராசா. அழுகாத. என்ன? சரி. நாங்க பின்னாடியே வந்துருக்கோம். எங்களுடைய அருமை பெருமை அப்ப தெரிஞ்சு கொண்டீங்க.
தெரிஞ்சுக்கோன்னு சொன்னா பாருங்க.
சரி.
இந்த பார்வதி நேர வடக்காம போற கொப்புல வேப்பங்களை ஒடிச்சு கைலாச மலைக்கு போறா.
ஆமா சாமி.
பகவான் கேட்கார், ஏ பார்வதியோ,
எனக்கு கொஞ்சம் தண்ணி கொடுமா,
ஏ பார்வதியோ
எனக்கு கொஞ்சம் தண்ணி.
அப்படின்னு பகவான் கேட்டார் பாருங்க.
சரி.
ஆஹா, இந்த காளியம்மாளுக்கு ஒரு சக்தி இருக்கு.
என்ன? இருக்கு இருக்கு.
அவ சொன்ன மாதிரி நம்ம ஆளு சுதாரிச்சிருச்சுடோய் அப்படின்னு பார்வதி என்ன 8 பேரும் கைலாச மலைக்கு வாரா.
கேட்டாரு ஆண்டவன். ஆமா சாமி. சரி. ஆமையா.
வந்தவா ஆண்டவனை உத்தரத்தூண்ல தூக்கி சாத்தி வைத்து இப்படி திருநாரத்தை அள்ளி போடுதா.
நிறுத்தி போட்டு.
என் சக்தி உள்ளவா உலகாரப்பட்டவா வியப்பங்கொலைய கையில் எடுக்கா, வியப்பங்கொலைய கையில் எடுப்பா விளையாட்டை யார் அறிவா, அம்மங்கொலைய கையில் எடுப்பா அவ அவதிசயத்தை யார் அறிவா, அவ திருநூற கையில் எடுப்பா
ஆமசாமி. அதே. ஆமசாமி. தீராத நோயை தீர்த்து வைப்பா.
அவ திரு விளையாட்டை யார் அறிவா, திருநாரத்தை அள்ளி போட்டா பாருங்க.
ஆமையா. சரி.
அப்ப வேப்பங்குலைய கையில் எடுத்து என் தாயாரப்பட்ட மாரிகாளி 8 பேரும் முத்தை எப்படி இறக்குதா பாருங்க.
ஆமசாமி. எப்படி?
ஏ போடங்கம்மா ஒரு கோலாவ, ஏ பொன்னான மணி ஏ அட்டாளி 8 பேர் அவ வேப்பங்குலை கையில ஏ உச்சியில போட்டா போத்து மாகாளி இறக்கு ஈஸ்வருக்கு போட்ட அந்த ஈஸ்வரியோ இறக்கு போடுங்கிற இருக்கங்குடி மாரியம்மா அவ போட்ட முத்தை இறக்குறாளே.
பகவானுக்கு போட்ட முத்த போட்ட முத்த
போட்ட முத்த
இறக்குதாலே இறக்குதாலே.
உச்சியில போட்ட முத்த உச்மகாளி இறக்குதால பகவானுக்கு போட்ட முத்த
முத்த
போட்ட முத்த
முத்த
ஏ லிங்க மாறி இறக்குதானே
போட்ட முத்த போட்ட முத்த
எம்மா போட்ட முத்த
இறக்குதாலே இறக்குதாலே.
ஆண்டவனுக்கு போட்ட முத்த அட்டமா காளி இறக்குதா.
ஆமா சாமி.
இறக்கி கூப்பிடுதா பார்வதி, பார்வதி இங்க வா.
என்ன? சரி
7 வீடு பிச்சை எடுத்து எங்களுக்கு வடக்கு வாசல்ல வடக்கத்தியமான ஒரு நிலையம் போடு.
போட்டு கொடுத்து.
சொல்லுமாவு பானக்கரம் மஞ்சப்பால் வச்சு கரும்பு நட்டி கரும்புல மல்லிய பூனால பந்தல் போடணும்.
சரி சரி.
பார்வதி அது மட்டும் இல்லை, உன் புருஷன் என்ன உத்தமியா பத்தினியா அண்ணா என்ன?
என்ன வேற என்ன கேட்டா? பகவான் உத்தமியா பத்தினியான்னு கேட்டார்.
அதனால நாங்க தீய வளர்ப்போம், தீக்குழி இறங்குவோம், தீ எங்களை சுடப்படாது.
சரி சரி சந்தோஷம். ஆமராஜ் அக்கினி சட்டி எடுப்போம், கையில் எடுத்து வருவோம், எங்களுக்கு சுடவே கூடாது.
அக்கினிய வளர்ப்போம், அக்கினி சட்டி வருவோம். அது மட்டும் இல்ல, ஏ பார்வதி 7 கரகம் எடுத்து சிரசில வச்சமானால் கரகம் நாங்க ஆடுனாலும் எங்க கரகம் ஆடப்படாது,
வேற என்ன? என்னையா? ஆமராஜா ஆடாம அசையாம அப்படியே தலையில நிக்கணும்.
நிக்கணும்.
சரி வேற என்ன?
அது மட்டும் இல்ல, ஏ பார்வதி நாங்க 8 பேரும் திருநாரத்தை கையில் எடுத்து வீசணும்னு சொன்னா தீராத நோயும் தீரணும்.
என்ன சாமி? அப்படி கரெக்டா திருநா தள்ளி போட்டா தீராத நோயும் தீர்ந்தரணும்.
என்ன கேக்கா? அது மட்டும் இல்ல பார்வதி, ஆனா குமாராளிக்கு வாரம் ஆயிரத்தி
வேற என்ன? 8.
ஆவா கொள்ளு வரும், அவ கோழி வரும், என் தாயாரே அந்த மங்கையானே அந்த பார்வதிய இடமதியிலே அந்த பார்வதியா அவ 1008 வரங்கள் வாங்கி ஆக்கு வர அழைக்கு வர 1008 வரும், கொள்ளு வர வெள்ளு வரம் வரத்தை வாங்கி 8 பேரும் கீழே இறங்குதா.
ஆமையா கோடி வரங்களை வாங்குதா. ஆமா சாமி.
பாக்கா மங்கையானப்பட்டவா புளியம்பட்டி கருப்பாயி நமது அம்மா கையினால அள்ளி பணம் கொடுத்திருக்கா.
சரி ஆமையா. சரி சபாஷ்.
அஜித் அவர்கள் சார்பாகவும் கருப்பாய் திருக்கரத்தாலே பணம் கொடுத்திருக்கா.
சரி. ஆமா சாமி.
ஏயா, நம்ம கருப்பாயம்மா சாமானியப்பட்டவ கிடையாது.
என்ன? சரி.
நம்ம ஐயா குடத்துக்காரர் இருந்தாரு கழுகாசலபுரத்து முருகேச பாண்டியன்.
ஆமா.
கருப்பாய் ஊருக்கு வில்லு சங்கரன் கோயில் பக்கம் போனா கருப்பாய் அவருக்கு பணியாரம் சுட்டு கொடுப்பா.
சரி, அவ
பாதகத்து இன்னைக்கு நம்மளை கண்ட வார வாஞ்சியம் பண்ணுதா.
ஐயா மேல கற்பாயமாக்கு ஒரு ஆசைதான். சட்டி இல்லையாங்களே, இப்ப பூரா பனியார் சட்டி பூரா ஓட்டை ஆயிட்டு ஆள் இல்லை இல்லை.
அது சரிதான். போதுமா? அள்ளி பணம் கொடுத்தது போல அன்னாருடைய குடும்பம் குட்டி கோத்திரம் எல்லாம் என் லிங்க நாய்ச்சியாரோட அருளால காளியம்மா கிருபையால சங்கரன் கோமதியோட அருளால வாழ வேண்டும் வளர வேண்டும்.
சரி. ஆமா சாமி. ஆமையா.
வையகம் உள்ள மட்டும் பாக்கா என் தாயானப்பட்ட 8 பேரும் பார்வதிட்ட வரத்தை வாங்கி கைலாசத்தை விட்டு கீழே இறங்குதா.
சரி. ஆமராச. சரி.
அப்ப பார்வதி பாக்கா, ஆஹா, இந்த முத்துவரத்தினால ஆண்டவனே அல்லோல் பட்டுட்டாரே, பாடிட்டாரே.
எப்படி? என்ன ஆளாட்டு பாடிட்டாரு. ஆமா சாமி.
அப்ப பகவான பார்த்து என் தாயானப்பட்ட பார்வதி கீழ இறங்க ஓடுதா அண்ணன் கிட்ட.
சரி. சரி.
எங்க ஓடுகிறாள்?
ஆண்டவனாகி மாயக்கண்ணனை தேடி போறான்.
கண்ணனை தேடுதா.
சரி.
கண்ணன் கிட்ட எப்படி கேட்க பாருங்க. ஏ அண்ணா அண்ணா கோபாலா, நான் ஒன்னா நானும் பிறக்கேன், ஒரு தாய்ப்பால் குடிக்க நான் கூட நானும் ஒரு கூட்டு பால் அந்த மங்கையான பார்வதியா மங்கையான கோபால கண்ணனை தேடுவாரா கோபாலா.
எப்படி?
அண்ணனை போய் அழைச்சா பாருங்க.
சரி.
பாக்காரு கோபால கண்ணன், பார்வதி நீ ஒண்ணு வருத்தப்படாத, நீ கைலாசம் போ, அந்த முத்தை நான் பாத்துக்கிடுதேன் அப்படின்னு மங்கையானப்பட்ட பார்வதியாரிடத்திலே கோபால கண்ணன் சொல்லி அனுப்ப கண்ணை என்ன வேடம் கொண்டு வரா தெரியுமா?
என்ன? ஆமா சாமி. சரி. எப்படி?
90 10 சென்றதவன் நல்ல கிளவி போல, நான் ஒரு மத்தம் நல்ல நல்ல கிளவி போல, போல நல்ல நரவுமாக தொங்கு தொங்கு எருமை கொண்டு என் பாயே கண்ணே கிளவி போல கிளவி போல அங்க வாரார கோபால வடிவம் கொண்டே கோபால கண்ணன் கிழவி போல வேஷம் கொண்டு ஒரு வரட்டோட்டில சோளத்தை போட்டு ஓலை குடிசை கட்டி வெள்ளரிக்கு தண்ணி பாய்ச்சி வரட்டோட்டில சோளத்தை போட்டு வறுத்துக்கிட்டு இருக்காரு.
சரி. ஆமராச. ஆமா சாமி.
8 பேரும் கைலாசத்தை விட்டு கீழே இறங்குதா. பேயால நம்மள பெருமழை பெஞ்சு 8 பெட்டி முத்து நினைஞ்சு போச்சு.
அடடா.
அப்ப பாக்கா மங்கையான மாரிகாளி 8 பேரும் ஏறி நினைஞ்ச முத்து முளைச்சுல்லோ போகும்.
ஆமா சாமி. ஆமையா. என்ன செய்ய.
அப்ப அந்த முத்துக்கு வழி தேடணும்னு யாருட்டு பார்க்க பாருங்க.
சரி.
ஆயிரங்கன்னு மாறி பார்த்தா ஒரு ஓலை குடிசைய நேர குடிசை பக்கம் வாரா.
ஆமராசா. சரி.
ஏ பாட்டி, உள்ள வரலாமா பாட்டி?
என்ன பேத்தி? வாங்க பேத்தி, மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கு.
ஏ பாட்டி, எங்கிட்ட முத்து பாட்டெல்லாம் நனைஞ்சு போச்சே பாட்டி.
என்னம்மா? நீ ஒண்ணும் கவலைப்படாத பேத்தி.
ஏ பாட்டி, இந்த காடு பெரிய காடா?
என்ன? ஏப்பா, அது ரொம்ப பெரிய காடு பேத்தி.
ஏ பாட்டி, தாத்தாவ எங்கே?
தாத்தாவை பத்தினா இப்ப சொல்ல நேரம் இல்ல பேத்தி. நனைஞ்ச முட்டை கொண்டா சடார்னு வறுத்து கொடுத்தத மழைக்கு அடுப்புல நனைஞ்சிருச்சுன்னா பிற முட்டை ஒண்ணும் செய்ய முடியாது.
ஆஹா,
முட்டை கொண்டா 8 பெட்டி முட்டையும் வறுத்து கொடுக்கும் பேத்தியெல்லாம்.
பார்த்தா 8 பேரும் வார டாட்ல முத்த தட்டும் போது அரை முத்து பச்சை முத்து தெரிச்சு பூமியில விழுந்துருச்சு.
ஆமா சாமி. சரி.
அந்த அரை முத்து பச்சை முத்து தான்.
ஆமராச.
இன்னைக்கு சின்னம்மா பெரியம்மா சீதபேதி காலரா சிச்சிலிப்பு வைசூரி சுரைக்கா அம்மா பூசணிக்கா அம்மா அந்த எட்டமால அரைமுத்துல வர கரகண முத்த கையிலெடுத்த அட்டமாகாளி 8 பேரு எங்க வர வாருங்க.
பலே. எங்கே?
கொஞ்ச தூரம் தாண்டதா ஓலை குடிசியங்காங்கல மாய கிளவியவங்காங்கல. என் கோபால கண்ணன் சங்கு சக்கரத்தோடு காட்சி கொடுத்தார்.
அடடா, ஆகாயத்துல காட்சி விடு.
மச்சான் பகவான் தான் நம்மளை ஏமாத்தினாருன்னு சொன்னா அண்ணன் கோபால கண்ணன் முழு ஏமாத்திட்டான்.
ஆமா சாமி, இப்படி செஞ்சுட்டாரு.
அப்புறம் கரகண முத்த கையிலெடுத்து வஞ்சயமுத்த ராசாவுக்கு வருத்த காணமும் முளைக்கும்.
சரி. ஆமா சாமி.
8 பேரும் முத்து பெட்டியோட எங்க வாரா தெரியுமா?
எங்க
அங்கிருந்து பயணமாகி அவசரமா சேர்வை செய்து 1008 சிவத்தலமா 108 திவ்ய தேசம் காசி முதல் கன்னியாகுமரி தேசமாக புறப்படுவா. வாராளே அங்கே 8 பேரும்
பேரும்
8 பேரும் அவ இருக்க கூடி வாராளே
பேரும் சாமி 8 பேரும்
8 பேரும்
கூடி வாராலே.
அவ அங்கிருந்து பயணமாகி கடங்கு
8 பேரும்
அவ வேப்பங்கொல அவ வாராளே அவ இருக்கங்குடி அவ சாத்தூர் சடையம் பெட்டி அவ சத்திர பெட்டி வழியா எம்ம போடுங்களே ஒரு கொல ஏ 8 பேரும் வாரா அவ வேப்பங்கொல கையிலே ஆடி விளையாட அவ அம்மங்கோல கையிலே அவ 31 வாராள ஏ 31 விளக்கு வைத்து அவ அவசரமா வாரா ஏன் தோட்டம் பெட்டி விளக்கு வேலி அவன் நல்லி சந்திரன் தான் கடந்து ஏன் தோட்டம் பெட்டி விளக்கு வேட்டு ஏன் வேலாயுதபுரம் வழியாக அவ கோயில் பெட்டி வாராள. எம்மா கோயில் பெட்டி ஊருக்குள்ள ஏ அட்டம்மா காளியர்கள் சட்ட நிலையம் போட வேணும் என்று ஏ ஊரை சுத்தி வாராள. எம்மா ஊரு எங்கும் ஒம்பேறு இந்த உலகம் எல்லாம் ஒன்புகேள் ஏ நாடு எங்கும் ஒன்பேர் இந்த நகரம் எல்லாம் முன்புகேள். அவ கோயில் பெட்டி ஊருக்குள்ள அவ வாராள எட்டு பேரும் இன மணியாச்சி வாராள. என் மணியாச்சி ஊருக்குள்ள அவ விளையாட வந்த வேளாம். எம்மா போடுங்கிற ஒரு கொலவ என் பொன்னான மணி கொலவ என் சக்தி உள்ள காளியம்மா இன மணியாச்சி வாராள. அவ மணியாச்சி ஊருக்குள்ள ஏ சென்னி காளி ஒரு நிலையோ அவன் அங்கிருந்து வாராள. எம்மா சக்தியாக வந்த வேளா இனா மணியாச்சி ஊருக்கு வடக்கே உச்சனூர் கோட்டையிட்டு கணேச பாலகன் வடிவாக லிங்க மாறி குங்கும காளி துக்கவிடாரி நிலையமிட்டு மங்களமாகவே குணமருந்தாளே.
ஆமையா அப்படியே
அப்படி அம்மா குழுவமிருந்து வந்தோர வாழ வைப்பேன் என்று பூமி மிளைக்கும் என்ன பெண் பிறந்த மாறி பூமிக்குள் இருந்து உதித்த விளைய லிங்க நாச்சி லிங்க நாயகியா வந்திருக்கக்கூடிய மக்களை வாழையடி வாழைய வாழ வைப்போம்னு சொல்லி பாட்டி வருக வேண்டும், பால்பான பொங்க வேண்டும்.
ஆமா சாமி. ஆமராச சரி.
இந்த வாசனைக்கு விட கல்யாண வாசலா இருக்கும்.
ஆமா சாமி.
இது போல மக்களை வாழ வேண்டும்னு சொல்லி என் தாய ஈஸ்வரிய எம் ஐயழுவக நவதானியோ இரத்தமில்லோ தாய
அப்படியே ஆமையா.
சிவசங்கரன் அண்ணா அவர்களின் வில்லிசையானது மிக சிறப்பாக தற்பொழுது நடைபெற்று கொண்டிருக்கிறது. அருமையான கூட்டத்தின் நடுவில் அன்னார் அவரது வில்லிசையானது மிக சிறப்பாக நடைபெறுகிறது.
போடுங்கம்மா குலவ
மக்களை வாழ அப்பா போடுங்கம்மா குழந்தை.
போடுங்கம்மா குலவ
மக்களை வாழ அப்பா போடுங்கம்மா குழந்தை.
எம்மா அஞ்சு வகை நவதானியோ இரத்தமில்லோ தாய என் முளப்பாரி தாய இனமணிய ஆட்சிய செழிக்க வாப்பா போடுங்கம்மா குலவ.
மணியாச்சிய செழிக்க
தங்கள் கிராமங்களில் நடைபெறும் திருவிழா, கும்பாபிஷேகம் மற்றும் ஆன்மீகம் சார்ந்த நிகழ்ச்சிகளில் வில்லுப்பாட்டு, கும்மிப்பாட்டு மற்றும் பக்தி இன்னிசை கச்சேரிக்கு கோவில்பட்டி சேர்ந்த மந்தித்தோப்பு அருள்மிகு சண்டி கோவில் நிர்வாகி மற்றும் வில்லிசை வேந்தன், வில்லிசை மன்னன் முத்துமணி சங்கர் என்கின்ற சிவசங்கரனை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். அவருடைய மொபைல் நம்பரானது கீழே கொடுக்கப்பட்டுள்ளது. அதை பயன்படுத்தி தொடர்பு கொள்ளவும்.
போடுங்கம்மா குழவை
எவன் 10 வகை நவதானியம் எடுத்த புள்ளோதாய
தாயே
என் முளப்பாரி தாய
தாயே
அவன் ஊரை எங்கும் செழிக்க வாப்பா போடங்கம்மா குலவ.
ஊரெல்லாம் செழிக்க பப்பா போடுங்கம்மா குழவை. அந்த ஊரை எல்லாம் செழிக்க பப்பா போடுங்கம்மா குழவை.
எம்ம நாட சேலைக்க வாப்பா நம்ம லிங்க மாறி
மாறி
என் அழகு குங்கும காரியே
குங்குமக்காரி
அவன் நாட்டை எங்கும் செழிக்க வாப்பா போடங்கம்மா குலவ.
நாட்டு மக்களை செழிக்க பப்பா போடு பப்பா குழவை. அம்மா நாட்டு மக்களை செழிக்க பப்பா போடு பப்பா குழவை.
எம்மா ஊரணையா தாமரையா ஓடு கோடி போல
கொடி போல
அம்மா உகந்த மக்களும் வாழ
மக்களும் வாழ
என் தட்டியுள்ள காளியம்மா போடுங்கம்மா குலவ.
இல்ல காடு கிட்டா போடு பப்பா குழவை. இல்ல காடு கிட்டா போடு பப்பா குழவை.
ஆட்சி மர கோட்டக்காரி தாயே செல்லி காளி
தாயே செல்லிக்காரி
ஏ அழகு செல்லி காளியே
செல்லிக்காரி
அவ வாழ வாப்பா வளர வாப்பா போடுங்கம்மா குலவ.
வாழ பப்பா வளர பப்பா போடு பப்பா குழவை.
வந்த மக்க வாழையடி வாழையா வாழணும்னு சொல்லி எந்த இடம் போனாலும் அந்த அங்கமுகமா இருக்கணும், பாட்டு பெருகணும், பால்பான பொங்கணும்.
ஆமா சாமி. சரி
என் தாயோட கிருபையால எப்படி இருக்கணும் தெரியுமா?
அப்படியே எப்படி?
ஆள் போல் தலைத்து அருகு போல் வேறு உந்தி மூங்கில் போல் பண்ணை வைத்து என் தாயான காளி கிருபையால மங்களமா வாழணும்னு சொல்லி அன்பளிப்பு அள்ளி கொடுத்தவர்களோ, கோவிலுக்கு எத்தனையோ உதவி செய்த அன்பர்களோ, அன்னதானத்துக்கு உதவியவர்களோ, ஒளிவழி அமைத்துக் கொண்டிருக்கக்கூடிய லட்சுமி செவன் சர்வீஸ் அன்னார் அவர்களோ, காவல்துறை அதிகாரி ஐயா அவர்களோ, நம்முடைய தம்பாலூரணி மேல அண்ணாவி அவர்களோ, பித்திரட்டி மேல அண்ணாவி அவர்களோ, வாசமுள்ள மரணத்தை பூசைக்குடி பூசாரி ஐயா அவர்களோ, நம்முடைய வில்லிசை கலைஞர்களோ, குலவை போட்ட தாய்மார்களும் குலவ போடாத புண்ணியவாட்டிகளோ, கும்மி அடித்த தாய்மார்களும் கூட இருந்து பார்த்தவர்களோ, நம்முடைய கலை போல் என்றென்றைக்கு வளர வேண்டும் என்று சொல்லி வாழையடி வாழையாக வாழ வேண்டும் கோடி.
ஆமா சாமி. அப்படியே சரி. ஆமராஜ. ஆமையா. ஆமா சாமி. சரி. ஆமையா. ஆமா சாமி. அப்படியே சரி. ஆமா சாமி. சரி. அப்படியே. ஆமையா. ஆமா. வாழ வேண்டும் கோடி காலம்
பட்டி நல்ல பெருக வேண்டும்,
வேண்டும்.
ஆழ்பான பொங்க வேண்டும். பகவானோட கிருபையால என்றென்றுமே வாழ வேண்டும். சக்தியோட அருளால சந்தோஷமா வாழ வேண்டும். வாழ வேண்டும், வளர வேண்டும், வளர வேண்டும். அந்த மால் முருகன் கிருபையால வளர வேண்டும். பாடநமை பாராட்டி பேர சொல்லுங்கம்மா.
சரி.
சரவணாபுரம்.
சரவணாபுரம் காளியம்மாள் அவர்கள் ஒளிப்பதிவு செய்து கொண்டிருக்கக்கூடிய நமது ஐயா மைத்துனர் பெரியதாதம்பட்டி முனியசாமி கோயில் பூசாரி மகேந்திரன் அவர்களும், அடுத்தபடியாக நம்ம அதன் அன்புக்கும் பண்புக்கும் பாகத்துக்கும் மேலாக விளங்கும் சாய் மீடியா முத்து வீடியோஸ் ஐயா சண்முக மன்னார் அவர்களும், அவங்க பிள்ளைய டாக்டருக்கு படிக்கி அந்த அம்மா தாய் ஈஸ்வரி என் லிங்கநாயகி என் குபேர சாய் பாப்பா ஏனுங்கிறத சிறப்பை கொடுக்கணும்.
சரி. ஆமராசா. சரி. ஆமா சார். யூடியூப் சேனல். ஆமையா. சரி. ஆமா சாமி. சரி. ஆமையா. சரிங்க. அப்படியே பாப்பா.
அது மட்டுமல்ல ஏயா கைமணக்க வாய்மணக்க அள்ளி செய்யக்கூடிய அன்னதானத்தை உருவாக்கக்கூடிய கலைகளிலே சிறந்த கலை சமையல் கலைஞர்கள் ஐயா புளியங்குடி சமையல் கலைஞர்கள் அன்னார் வாழ்க வளர்க வேண்டி என் அம்மையானப்பட்ட அவரோட கிருபையால யாத்த வாழ வேண்டும் வளர வேண்டும்.
சரி. வேற என்ன? ஆமா சாமி. சரி. அப்படியே ஆமை
அறப்பட்டி நல்லே
வேண்டும்.
அந்த காளியோட கிருபையால் ஆன ஊரு எங்கு செழிக்க வேண்டும். அந்த முத்தமியால் அருளா அவ வாழ வைப்ப வளர வைப்பா அவ வாழ வைப்பா என் தாயான காளி அம்மோ.
எங்க தாயான காளியம்மா.
சிவாய நமக. சிவசம்போ, சிவசம்போ.
வில்லிசை மன்னன் தென்னாட்டு வில்லிசை வேந்தன் சிவசங்கரன், கடம் வித்துவான் முரளிதரன், உடுக்கு வித்துவான் அண்ணன் சந்திரன் மற்றும் மிருதங்கம் ஆசைத்தம்பி அண்ணா அவர்களும் ஜால்ரா சதீஷ்குமார் அண்ணார் அவர்களும் மிக சிறப்பாக வில்லிசையானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. Mahendran Muni யூடியூப் சேனலை தங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
ஆன்மீகம் மற்றும் வில்லுப்பாட்டு, கோவில் திருவிழாக்கள் சார்ந்த காணொளிகளை காண நமது யூடியூப் சேனல் மகேந்திரன் முனியை பின்தொடரவும். நன்றி, வணக்கம்.